நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு நான்கு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நல்ல தரமான பெருங்கூட்டு ஹெவி சைஸில் இருக்கக்கூடிய முறா எருமைங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிடாரி கண்ணோட ரெண்டு பல்லில் ஒரு தரமான காங்கேயம் ஷோ குவாலிட்டி கன்று மாடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலா நேற்று கன்று மாடு போட்டிருக்கிறோமுங்க. இறுதி பதிவாக பார்த்தீங்கன்னா நல்லா ஷோ குவாலிட்டியில் அழகு லட்சணமான செவலை கிடாரிக்கன்று காங்கிங்கன்னு போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள், நாம் சொல்கிற விளக்கங்களையும் நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரண்டாம் ஈத்துங்க முறா எருமை. நல்ல ஹெவி சைஸான நல்ல பெருங்கூட்டான எருமைங்க. நீங்கள் வீடியோவில் நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல ஹெவி சைஸான எருமைங்க. நல்ல உடம்பு, நல்ல பின்னமைப்பு, நல்ல அகலமான பின்னமைப்புங்க. நல்ல பெருங்கூட்டு எருமையாக இருக்குது, முறா எருமையாக இருக்குதுங்க. தலையமைப்பு, உடம்பமைப்பு, கழுத்து எல்லாம் பார்த்திங்கன்னா முறா எருமை தான். கொம்பு மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீண்டு வந்து சுருண்டுருக்குங்க. மற்றபடி உடம்பு எல்லாமே வந்து முறா எருமை தானுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா தலையத்தில் காலையில் ஆறு, சாயந்தரம் ஆறு, ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் கறவை கறந்துட்டு இருந்த எருமைங்க. இப்போ ரெண்டாம் நேற்று சர்வசாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர்லேருந்து பதினாறு லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. காலையில் எட்டு, சாயந்தரம் ஏழு எட்டு கண்டிப்பாக கறக்கலாம். நல்ல மடியமைப்புங்க, நல்ல காமமைப்பு. ஒவ்வொரு காமும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு நீளத்தில் நல்ல காமமைப்பில் இருக்குதுங்க. நல்லா பெருங்கூட்டு எருமையாக இருக்குது. நல்ல கால்கள் ஊக்கமான கால்கள் அமைப்புங்க. நல்ல எலும்பு கணத்தில் நல்ல குணமான எருமையாக, சாதுவான எருமையாக இருக்குது. என்னுடைய தாய் வந்து ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறவை கறக்குதுங்க. காலையில் பத்து, சாயந்தரம் பத்து, ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறவை கறந்துட்டு இருக்குது. நல்ல கறவை இருக்கிற, அதே கறவை இருக்கிற எருமைங்க உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டு எருமை மூணு எருமை வச்சு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் கறந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த ஒரு எருமையை வச்சே வந்து ஒரு நாளைக்கு பதினஞ்சுலேருந்து பதினாறு லிட்டர் வரைக்கும் சர்வசாதாரணமாக கறந்து ஊற்றலாமுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல எருமையாக இருக்குது, நல்ல பெருங்கூட்டு எருமையாக இருக்குது, முறா எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம், அல்லது நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கி கொண்டு போய்க்கலாமுங்க. இந்த எருமை வந்து லோக்கலில் முத்தூர் ஏரியாவில் வாங்கினதானுங்க. ரொம்ப தெரிஞ்ச இடத்துல வாங்கினது தான். நாலு காம்பில் தெளிவாக பால் வருதுங்க. பால் கொழுக்கமாக நிற்குங்க. நல்ல குணமான எருமையாக இருக்குது, சாதுவான எருமையாக இருக்குதுங்க. தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. இருந்த இடத்துலையும் நல்லா பக்குவமாக பராமரிச்சுக்கிறாங்களுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையில் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக வருங்க. காலையில் ஒரு நேரம், காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே, சாயந்தரம் ஒரு மூணு டு நாலு மணிக்குள்ளே நல்லா மேலே குளிச்சுட்டு வெயிலில் கட்டாமல் நிழலில் கட்டியிருந்து அடதீவனம் நல்லா கொடுத்து நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நல்லா கறவை கறந்துக்கலாமுங்க. இந்த எருமை தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அவருக்கான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரண்டு பல்லுங்க, காங்கயம் பெருங்கோட்டு மயில மாடுங்க.
மூன்று நாட்களான மயில கிடாரி கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாது. மாடு நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. ரெண்டு பல் போட்டுருச்சுங்க. மூணாம் பல் இப்போ தான் உளுந்து முளைக்குது. கண்ணு கிடாரி கண்ணுங்க. நல்ல சூட்டிப்பான கண்ணாக, நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. மாடு நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்குதுங்க. நல்லா முக லட்சணத்தில், நல்லா அழகு லட்சணமான முகத்தில் கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயிர் கொம்பல் இருக்குது. நல்லா திமிலேத்தம்ங்க. புறவேத்தம், வாழை இறக்கம் எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. மாடு ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான மாடாக இருக்குது. பால் வந்து பார்த்திங்கன்னா தலையத்துலேயே காலையில் ஒன்றரை சாயந்தரம் ஒன்றரை லிட்டர் கண்ணுக்கு போக கறந்துக்கலாம். அடுத்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரம் ரெண்டு லிட்டர் கறந்துக்கிட்டு கண்ணுக்குள்ளாமுங்க. அந்தளவுக்கு மடி அமைப்பு நல்லா வந்துருமுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நாம் கண்ணு ஊட்ட ஊட்ட கறந்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. ஒரு ரெண்டு நாள் நாலு நாள் வந்து கண்ணு ஊட்ட ஊட்ட கறந்துட்டு மடிக்கூச்சம் போனதுக்கப்புறம் கண்ணை முன்னாடி பிடிச்சி கட்டிக்கிட்டு நாம் கறந்தோம் அப்படின்னா மாடு போட்டாட்டு அமைதியாக நிற்குங்க. காலை தூக்குறதோ காலை வீசுறதோ எந்த விதமான கெட்ட குணமும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான ரொம்ப குணமான மாடாக இருக்குது. ரெண்டு பல் கெடாரிங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு வாங்கிக்கலாம். இந்த மாடு நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா இன்னொரு பத்து ஈத்துக்கு வந்து நல்ல மாடாக நல்ல குணமான மாடாக நீங்கள் வச்சுக்கலாமுங்க. கால் அணைக்காமையே நாம் பால் கறவைக்கு பழகிக்கலாம் அளவுக்கு மாடு ரொம்ப குணமான மாடாக சாதுவான மாடாக இருக்குதுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நாலா நீத்துங்க காங்கேயம் மயிலை மாடு, பழைய வர்க்க மாடுங்க. நல்லா திருகும் அமைப்பில் நல்லா உடம்பு பழைய வர்க்க உடம்புல நல்லா நெட்டு போக்கான மாடாக இருக்குது. கன்று வந்து காளைக்கண்ணுங்க, காரிக்கண்ணாக வரும். கண்ணுக்கு பதினஞ்சு நாள் ஆச்சுங்க. மாடு நாலா நேற்று மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டு சாயந்தரம் ரெண்டு கண்ணுக்கு போக கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. ரொம்ப சாதுவான மாடாக இருக்குது. ரொம்ப குணமான மாடாக இருக்குது. இந்த மாட்டினுடைய கறவை வீடியோ வந்து நாம் கடைசியில் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். காம்புகள் நாலும் நல்ல ஓர்ஸான காம்பு அமைப்புங்க. கறவைக்கு சுலபமாக கறந்து எழுந்திரிச்சிக்கலாமுங்க. அணைச்சி நீங்கள் உட்காந்து கற வரைக்கும் மாடு எந்த விதமான அசைவும் இருக்காதுங்க. ரொம்ப குணமான மாடாக சாதுவான மாடாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் ஒரு நேரம் ரெண்டு புடி பால் கறக்கிற தரத்தில் ஒரு கன்று மாடு இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம். மாடு ஈத்து நாலா நீத்துங்க. கண்ணுக்கு பதினஞ்சு நாள் ஆச்சு. கண்ணு காளைக்கண்ணு காரிக்கண்ணாக வருங்க. ரொம்ப சாதுவான மாடாக பழைய வர்க்க கொம்பு தலையில் தெளிவான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பன்னிரெண்டு மாதங்களான நல்ல ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய காங்கயம் செவலை கிடாரி கண்ணுங்க.
கண்ணுக்கு பன்னெண்டு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கண்ணெல்லாம் கொம்பு தலையில் நல்லா ஊசி கொம்புல வெள்ளாறு கொம்பு அமைப்பில் இருக்குது. நல்லா முகலட்சணமான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு நல்லா உடசலான உடம்பு, நல்லா நெட்டு போக்கான உடம்புங்க. தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. புண்ணாக்கு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. நல்லா வாழை இறக்கமுங்க. குறைப்பழுது கிடையாது. எட்டு பால் பக்கம் வந்து தெளிவாக இருக்குது. நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல மாடாக, நல்ல குணமான மாடாக, செவல மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. ஒரு கிடாரி கன்று வாங்கி வளர்த்துனாலும் நல்லா அழகு லட்சணமான கண்ணாக வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கிடாரி கன்று நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த கன்று இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்று, நல்ல ஷோ குவாலிட்டியான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. எல்லாமே நம்மக்கிட்ட சினையெருமைகள் இருக்குதுங்க, கன்றெருமைகள் இருக்குது, காங்கேய மாடுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கனை ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.